அன்பான நேயர்களே, இன்று நாம் சுத்த சாதகத்தின் இருபத்தி ஐந்தாவது பாடலை பார்க்க இருக்கின்றோம். அன்னை தன் முலைப்பால் அருந்திடும் பருவம் அகன்று அப்பாற் பருவம் வந்ததன் பின் அன்னை தன் முலைப்பால் அருந்த வேண்டிடினும் அம்முலை வற்றி போயிடும் போல் பின்னையின் போகம் புசித்திடும் பருவம் பெயர்ந்து அப்பாற் பருவம் வந்ததன் பின் பின்னையின் போகம் புசிக்க வேண்டினும் பிரார்த்தம் நீங்கியே இடுமால். அதாவது இந்த பாடலில் ஒரு உவமை கூறப்பட்டுள்ளது. அந்த உவமை என்னவென்றால், ஒரு பிறந்த குழந்தை ஒரு ஒரு வருடம் வரை தாய்ப்பால் குடித்து கொண்டிருக்கும். அதற்கு அப்பால் உலக, அதாவது சத்துமாவு கஞ்சி அல்லது வேக வைத்த உருளைக்கிழங்கு மாதிரி பிற உணவுகளை தாய்ப்பாலை விட்டுவிட்டு மீண்டும் அடுத்த இரண்டாவது வயதில் ஒரு வயது அதை சாப்பிட்டு கொண்டிருந்து அந்த குழந்தையை மூன்றாவது ஆண்டு ஆரம்பிக்கும்போது அது மறுபடியும் தாய்ப்பாலை குடிக்க ஆசைப்பட்டு போய் தாய்ப்பால் குடிக்க முயற்சித்தால் அதற்கு பால் வராது அல்லது பால் கிடைக்காது. இந்த உவமையை கூறி ஒருவன் சாதகத்திலே இந்த உலகியல் விஷயத்தை விட்டுவிட்டு ஜீவன் முக்தனாக அல்லது பரமுக்தியிலே ஈடுபட்டு அந்த ஆன்ம அனுபவத்தில், அந்த சிவானுபவத்திலே இருந்து சில கால் இருந்துவிட்டு மீண்டும் இந்த உலகியல் விஷயத்தை புசிக்க வந்தால் இந்த உலகியல் விஷயம் அவனுக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது, அந்த பிரார்த்தம் அவனை பாதிக்காது என்கின்ற கருத்தை சொல்ல விரும்புகிறார். சரி, பாடலுக்குள் செல்வோம். அன்னை தன் முலைப்பால் அருந்திடும் பருவம் அகன்ற அப்பாற் பருவம் வந்ததன் பின், அதாவது அன்னை தன் முலைப்பால் அருந்திடும் பருவம், எல்லாருக்கும் புரிகிற மாதிரி தான் வரி இருக்கிறது. அன்னை தன் முலைப்பால் அருந்திடும் பருவம், ஒரு குழந்தை தாய்ப்பால் கொடுக்கின்ற அந்த முதல் பருவம், முதல் ஆண்டு என்று சொன்னது மாதிரி முதல் பருவம் அகன்று அப்பாற் பருவம் வந்ததன் பின், ஆக தாய்ப்பால் குடிக்கிறதை விட்டு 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 அடுத்த பருவம் வந்து, அதாவது உலகில் உணவை எல்லாம் உண்டு கொண்டிருக்கிறது என்கின்ற அடுத்த பருவம் வந்ததன் பின் ஒரு இரண்டு வயது வரைக்கும் அடுத்த பருவம் இரண்டு ஒரு வயது இரண்டாவது வயதில் அந்த உலகில் உணவுகளை புசித்த பின் அதுக்கு அடுத்த வரி அன்னை தன் முனைப்பால் அருந்த வேண்டினும் அம்முலை வற்றி போய் போயிடும் போல். அதாவது இந்த மூன்றாவது வயது வரி மூன்றாவது வயதில் அது வந்து அதான் அன்னை தன் முளைப்பால் அருந்த வேண்டினும், அதாவது மறுபடியும் தாய்ப்பால் குடிக்க அந்த மூன்றாவது வயதில் இருக்கக்கூடிய அது வந்து விரும்பினாலும் அம்முலை வற்றி போயிருக்கும், அதற்கு பால் கிடைக்காது என்கின்றதான் அதனுடைய பொருள். அடுத்தது அதுக்கடுத்த வரி, பின்னையின் போகம் புசித்திடும் பருவம் பெயர்ந்து அப்பாற் பருவம் வந்ததன் பின். ஆக இங்கே பின்னை என்பது உலகம். பின்னை என்பது பொதுவாக பின்னம் என்று சொல்வார்கள். பின்னம் என்று ஒரு சிலை வந்து உடைந்து விட்டிருக்கிறது என்று சொன்னால் அது பின்னப்பட்டு போயிருக்கிறது என்று சொல்வார்கள். அதுதான் பின்னையின் சக்தி அப்படி என்பது. இது வந்து வள்ளலாருடைய அந்த திரை மறைப்பு, அதாவது இறைவன் தான் திரையை மறைக்கின்றான், மறுபடியும் இறைவன் தான் திரையை விலக்கி ஒருமை திருநடனம் என்று சொல்லுவான். நீ நானும் ஒன்று என்று அந்த முழுமையை காட்டுவான் என்று சொல்லுவார். ஆக பின்னை என்பது மறைப்பு சக்தி. மறைப்பு சக்தி என்பது அல்லது குறைபாடை ஏற்படுத்தக்கூடிய, அதாவது இறைவனும் இந்த ஜீவனும் ஒன்று சேர்ந்தாலும் முழுமை, ஜீவன் வேறு இறைவன் வே இறைவன் யார் என்று தெரியாமல் செய்து விடுகின்ற அந்த சக்திக்கு பேர் பின்னை சக்தி அல்லது மாயா சக்தி என்று பெயர். இந்த அதுதான் பின்னை. பின்னை என்பது மாயா சக்தி என்று சுருக்கமாக ஒரு குறிப்பு சொல்லிக்கொள்ளலாம். ஆக பின்னையின் போகம் புசித்திடும் பருவம் பெயர்ந்து, அதாவது உலக விஷயங்கள் புசிக்கக்கூடிய இந்த சாதாரண பருவம் பெயர்ந்து அப்பால் பருவம் வந்ததன் பின். இந்த அப்பால் பருவம் என்பது ஜீவன் முக்தனுடைய ஜீவன் முக்தன் அந்த பிரம்மத்திலே அல்லது சிவானுபவத்திலே இருக்கக்கூடிய பருவம் வந்துவிட்டது. ஆக அவன் அதிலேயே ஜீவன் முக்தனாகவே பல ஆண்டு காலம் இருக்கின்றான். இருந்து கொள்ளக்கூடிய அந்த பருவம் வந்துவிட்டது என்று சொன்னால், உலகியல் விஷயத்திலே பிறந்ததுலேருந்து ஒரு இருபது முப்பது எத்தனை வயதோ இது வரைக்கும் உலகியல் விஷயத்தில் ஈடுபட்டு இது ஒரு பருவம். இதிலிருந்து நித்திய அனித்திய விவேகம் அல்லது சத்விசாரம் செய்து அந்த ஆன்மா தரிசனம் பெற்று அது அதில் அந்த ஆன்மாவிலே லயித்திருக்கக்கூடிய பருவம் அது இரண்டாவது பருவம். ஆக அந்த பருவம் வந்ததன் பின் வந்ததன் பின் என்பது, அதாவது பெயர்ந்து அப்பாற் பருவம் வந்ததன் பின் என்பது அதனுடைய பொருள். அப்படி இருக்கும்போது பின்னையின் அடுத்த வரி, பின்னையின் போகம் புசிக்க வேண்டினும். ஆக ஜீவன் முக்தனாக இருந்து பல வருடங்காலம் ஆத்ம ஞானத்திலே அல்ல ஆத்மானுபவத்திலே சிவானுபவத்திலே இருந்து கொண்டவன் பின்னொரு காலம் இந்த உலகிலே வந்து இவற்றையெல்லாம் புசிக்க வேண்டும், உலக நபர்களோடு உலக போகத்தை ஈடுபட வேண்டும் என்று வேண்டின அவனுக்கு ஒரு யோசனை வந்து விட்டால், அல்லது அந்த பிரார்த்தம் இதெல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்று யோசனை வந்து விட்டால், அதுதான் பின்னையின் போகம் புசிக்க வேண்டினும்.
பிரார்த்தம் நீங்கியே இடுமால். பிரார்த்தம் என்பது முன்பு போல அந்த வந்து என்னது பிரார்த்தம் என்பது இன்ப துன்பத்தை முன் ஜென்மத்திலே செய்த கர்மாவின் பணிவாக இன்பமோ துன்பமோ கொடுக்கக்கூடியது. அந்த இன்பமோ துன்பமோ கொடுக்கக்கூடிய அந்த வீரியம் இருக்காது, அல்லது அந்த தன்மை பழையபடி உலகத்திலே பிறந்த பிறந்து இருபது முப்பது வருஷத்திலே இந்த உலகத்திலே ஈடுபாடு கொண்டு அனுபவித்த அந்த பிரார்த்தம் மாதிரி இருபது வருஷம் நம்ம பிரம்ம ஞானத்தில் ஈடுபட்டு மறுபடியும் இந்த உலக விஷயத்தில் ஈடுபட வேண்டும் என்று சொன்னால் அந்த பாதிப்பு அவனுக்கு ஏற்படாது என்பதான இந்த கருத்தை சொல்ல விரும்புகிறார். ஆக இந்த பாடலின் ஒட்டுமொத்தமான விளக்கம், ஒரு குழந்தை முதல் பருவத்திலே தாய்ப்பால் குடித்து இரண்டாவது பருவத்தில் இல்லாமல் இருந்து மீண்டும் தாய்ப்பாலை விரும்பினால் அதற்கு எப்படி கிடைக்காதோ அதே போல ஒரு ஜீவன் இந்த உலக விஷயத்திலே முதலில் ஈடுபட்டு கொண்டிருந்து பின்னே சத்விசாரம் செய்து பிரம்ம ஞானமோ அல்லது ஆத்மா தரிசனம் ஏற்பட்டு அதிலேயே சில காலம் லயித்து விட்டிருந்தால் மீண்டும் பழையபடி இந்த உலகியல் இதுவிலே ஈடுபட வேண்டும் என்கின்ற அந்த எண்ணம் தோன்றினும் அவனுக்கு பழையபடி இந்த பிரார்த்தமாகிய நன்மை தீமைகள் இவைகளெல்லாம் நீங்கி போயிருக்கும் என்பதுதான் இதன் பொருள். மீண்டும் அடுத்த பாடலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.